முசிறியில் திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து கண்டன விளக்க பொதுக்கூட்டம் எம்பி, எம்எல்ஏக்கள் பங்கேற்றனர். ஓரவஞ்சனையான நிதி பகிர்வு, தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்கள் புறக்கணிப்பு, தமிழக முதல்வர் ஸ்டாலின் தொடர்ச்சியான கோரிக்கைகளுக்கு பிறகும் எஸ் எஸ் ஏ பேரிடர் மேலாண்மை ஆகியவற்றிற்கு நிதி ஒதுக்காதது, ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை கூட உச்சரிக்காதது என தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய அரசுக்கு எதிராக முசிறி கைகாட்டியில் திருச்சி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து கண்டன விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் முசிறி தொகுதி எம்எல்ஏவுமான காடுவெட்டி தியாகராஜன் தலைமை வகித்தார். கூட்டத்தில் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, துறையூர் ஸ்டாலின் குமார் எம்எல்ஏ, தலைமை கழக பேச்சாளர் குடியாத்தம் பெரிய கோடீஸ்வரன் உள்ளிட்ட பலர் சிறப்புரை ஆற்றினர்.
சரி, இவ்வளவு தூரம் கேட்கிறோம்ல, ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்களா? சரி, நம்ம எல்லாமே தப்பா போயிருமா? ஒரு பத்துல ஒண்ணு ஒண்ணு சரியா இருக்குமா? சரி, நாங்க திமுக தான் மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்த்தா பேசுறது தான், ஒன்னாவது கொடுக்கலாம்ல. அந்த ஒண்ணுக்குமே ஒரு ஒரு விஷயத்துக்குமே இங்க நம்ம கூட சேர்ந்து செயல்படாத ஒரு மத்திய அரசாங்கமா இங்க இருக்கு. சரி, இவ்வளவு பேசுறியே, நீ என்னையா செஞ்ச அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்டா இல்லைங்களா? மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இவ்வளவு செய்யல, ஒன்றிய அரசாங்கம் இவ்வளவு செய்யல, நீங்க என்னையா செஞ்சீங்க அப்படின்னு நீங்க நான் ஆயிரம் முறை கேட்கலாம். நீங்க ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்றேன். இந்தியாவுல இன்னைக்கு வேலை செய்யற பெண்களோட சதவீதம் பதினெட்டு சதவீதம். படிச்சோ படிக்காமலோ வேலைக்கு போற பெண்களோட சதவீதம் பதினெட்டு சதவீதம். இங்க இந்த அரசாங்கம், எங்க எங்க தலைவர் உங்க சிஎம் அவர் வந்த பிறகு வந்த விஷயத்துல நாற்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போறாங்க. இது போதாதுங்களா? கடைசி ஏழைகளுக்கு வரைக்கும் போகிற ஒரு திட்டமா வேலைக்கு போறாங்க நாற்பத்தி நாலு சதவீதம். அது மகளிர் உரிமை தொகை திட்டத்தினாலையும் இருக்கலாம், இல்ல இலவச பேருந்து பயண திட்டத்தினாலும் இருக்கலாம். எல்லா விஷயத்திலும் ஏழைகளுக்கு வந்து ஒரு கஷ்டம்.
இந்த பள்ளினி பழனிசாமி பல்ல ஈச்சிக்கின்னு மோடியை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு ஒன்பது
என் எஸ் கருணை ராஜா அவர்களே, அண்ணன் எம் தமிழ்மாறன் அவர்களே, அண்ணன் எம் கணேசன் அவர்களே, கழகத்தினுடைய பொதுக்குழு இதயமா பொதுக்குழு உறுப்பினர்களாக.